Friends, welcome to Jaya's Garden. பிரண்டையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இளம் தளிராக பார்த்து பார்த்து பறிச்சுட்டு அப்படியே நடந்து நடந்து வந்து இங்கே போட்டுட்டு இருக்கும்போது தான் பார்க்குறேன் வெண்டைக்காய் இருக்குதுங்க. ஸோ வெண்டைக்காயையும் அப்படியே கையோட பறிச்சிடலாம். லெஃப்டில் பறிச்சா வருவனாங்கிறையே. முத்தெல்லாம் இல்லை, பிஞ்சாக தான் இருக்குது. ஆனால் வர்றதுக்கு அவ்வளோ மக்கள் வந்து வெண்டைக்காவை கட் பண்ணி தான் எடுக்கணுமா ஃப்ரெண்ட்ஸ்? ஒத்த கைட்டு கேமராவை வச்சு வெண்டைக்காவை எப்படி பறிச்சிருக்கேன்னு பாருங்கள். என்னத்த சொல்கிறது, வாங்க ரெண்டு காய் பறிச்சிருக்கேன். அங்கே ஒரு பெரிய எட்டடியில் ஒரு ஒன்று ஒன்று கிடக்கு. இங்கே ரெண்டு காய் பறிச்சிருக்கேன்னா எப்படி பறிச்சிருக்கேன் பாருங்க. என்னத்த சொல்கிறது, சின்ன பிள்ளைத்தனமாக இருக்குது. இங்கே ரெண்டு இருக்குது, கட்டாயம் வந்து எட்டாது. அதனால் நான் பறிச்சுட்டு காமிக்கிறேன். அவ்வளோதான், நாலு காய் பறிச்சாச்சு. இது வந்து வெள்ளையாக இருக்குது அந்த எட்டடி, இது இது வந்து பச்சை. Okay friends, bye. Okay, bye.